முதலாவதாக வீர தீர செயலுக்காக அண்ணா பதக்கத்தை மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்கள் வழங்குகிறார்கள். திரு யாசர் அராஃபத், சிங்கித்துறை, காயல்பட்டினம் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது.
The Anna Medal for Gallantry is awarded to Thiru Yasser Arafat.
அடுத்து திருநெல்வேலியைச் சேர்ந்த செல்வன் டேனியல் செல்வசிங் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
The Anna Medal for Gallantry is awarded to Selvan Daniel Selva Singh.
தொடர்ந்து திரு சிவகுமார் அவர்களுக்கு வீர தீர செயலுக்காக அண்ணா பதக்கம் வழங்கப்படுகிறது.
The Anna Medal for Gallantry is awarded to Thiru Shivakumar.
அடுத்து கோட்டை அமீர் மத நல்லிணக்க பதக்கத்தை பெற கிருஷ்ணகிரி மாவட்டத்தைச் சேர்ந்த திரு முகமது ஜுபேர் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
The Kottai Amir Communal Harmony Award is awarded to Thiru Mohammed Zubair.
அடுத்து அதிக உற்பத்தி திறன் பெறும் விவசாயிக்கான வேளாண்மை உழவர் நலத்துறையின் சிறப்பு விருது திரு சி பாலமுருகன் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது.
The special award for highest productivity in rice is awarded to Thiru Balamurugan.
தொடர்ந்து முதலமைச்சர் சிறப்பு விருதை பெற குழந்தைகளின் கல்விக்காக தன்னுடைய நிலத்தை தானமாக வழங்கிய madurai யைச் சேர்ந்த திருமதி aayie என்கின்ற pooranam ammal அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
The Chief Minister's Special Award is presented to Tirumati I. Ammal Alais Puranam.
அடுத்ததாக காந்தியடிகள் காவலர் பதக்கத்தை பெற திரு சஷாங்க் சாய், காவல் கண்காணிப்பாளர், விழுப்புரம் மாவட்டம் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
The Gandhi Adigal Police Medal for outstanding work in curtailing illicit liquor is now presented to Thiru G. Shashank Sai, IPS, Villupuram.
அடுத்து காந்தியடிகள் காவலர் பதக்கத்தை பெற திரு பி காசி விஸ்வநாதன், காவல் துணை கண்காணிப்பாளர், மத்திய நுண்ணறிவு பிரிவு, தெற்கு சென்னை அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
Thiru B. Kasi Viswanathan, DSP, CIU South, receives the Gandhi Adigal Police Medal.
அடுத்து காந்தியடிகள் காவலர் பதக்கத்தை பெற திரு கே எம் முனியசாமி, காவல் ஆய்வாளர், மதுவிலக்கு அமலாக்க பிரிவு அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம்.
Thiru K. M. Muniyasamy, Inspector, Red Hills, receives the award.
அடுத்ததாக திரு ஏ பாண்டியன், காவல் உதவி ஆய்வாளர், madurai மண்டலம் அவர்களை காந்தியடிகள் காவல் பதக்கத்தை பெற அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம்.
Thiru A. Pandian, SI, CIU, Madurai Zone, receives the Gandhi Adigal Police Medal.
அடுத்ததாக காந்தியடிகள் காவல் பதக்கத்தை பெற திரு ஜே ரங்கநாதன், தலைமை காவலர், ராணிப்பேட்டை மாவட்டம் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம்.
Thiru J. Ranganathan, Head Constable, Ranipet Police Station, now receives the Gandhi Adigal Police Medal.
அடுத்ததாக மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்களின் சிறந்த காவல் நிலையத்திற்கான கோப்பைகள் வழங்கப்படுகின்றன. முதல் இடம் SS colony காவல் நிலையம் இன்ஸ்பெக்டர் திரு பூமிநாதன் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம்.
The Honorable Chief Minister's trophies for the best police station, Thiru P. Bhuminathan, C3 SS Colony Police Station, Madurai.
அடுத்ததாக இரண்டாம் இடம் நாமக்கல் காவல் நிலையத்திற்கு வழங்கப்படுகிறது. இன்ஸ்பெக்டர் திரு கே சங்கரபாண்டியன் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம்.
Thiru K. Sankarapandian, Namakkal Police Station, Inspector of Police.
Palayamkottai காவல் நிலையத்திற்கு மூன்றாவது இடம் விருதை பெற இன்ஸ்பெக்டர் திரு எஸ் வாசிகம் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம்.
Inspector Thiru S. Vasigam, Palayamkottai Police Station, receives the third prize for the best police station.
பல்வேறு பிரிவுகளில் விருதுகள் பெற்ற விருதாளர்கள் மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்களோடு இப்போது குழு புகைப்படம் எடுத்துக்கொள்ள இருக்கிறார்கள். இன்றைய சிறப்புமிக்க குடியரசு தின விழாவில் பல்வேறு பிரிவுகளின் கீழ் விருதாளர்களுக்கு விருதுகளை வழங்கி சிறப்பித்த நம்முடைய மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் பரிசுகள் மற்றும் விருதுகள் பெற்ற அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
We thank the Honorable Chief Minister for distributing the awards to the recipients.
Congratulations to all the awardees under the various categories. The awardees will now take a group photograph with the Honorable Chief Minister of Tamil Nadu.
பல்வேறு பிரிவுகளில் விருதுகள் வழங்கி சிறப்பித்த மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இப்போது நம்முடைய மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்கள் விழா மேடைக்கு அழைத்துச் செல்லப்படுகிறார்கள்.